மதுரை பாராளுமன்ற தொகுதியுடைய அஇஅதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணன் நான். இன்னைக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளோட மிக தாமதமாக வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. இந்த போஸ்டல் ஓட்டை பிரித்து எடுக்கும் பொழுது அதுல நிறைய முறைகேடு நடந்துகிட்டு இருக்குது. சுமார் 7000 போஸ்டல் ஓட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க கலெக்டர். ஆனா ஓட்டுல நீங்க பாத்தீங்கன்னா வெளியே இருக்கக்கூடிய அந்த பெரிய கவர்ல அந்த ஓட்டு செலுத்தக்கூடியவருடைய கையெழுத்து கிடையாது. ஓட்டுக்கு அந்த கவர் வந்து ஒட்டப்படாமல் இருக்குது. உள்ள பாத்தீங்கன்னா அந்த அபிடவிட்டும் அந்த சின்ன கவர் பேலட் பேப்பருக்கு கவர் அந்த கவருமே ஒட்டப்படாமல் இருக்கிறது. நிறைய இடத்துல உள்ள இருக்கக்கூடிய பேலட் பேப்பர்ல சீரியல் நம்பர் எழுதி அடித்தல் திருத்தலோட எழுதப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து ரிஜெக்ட் பண்றதுக்கான காரணங்கள் சொல்றோம். அவங்க வந்து கலெக்டர் ஏத்துக்கறல. இன்னும் சில பேட்சா எடுத்து பாத்தீங்கன்னா பல நூறு ஓட்டுகள் எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிரவுன் கவர் அவங்க ஆபீசர் நாங்க தான் கவரை கொடுத்தோம்ன்றாங்க. அதுல வந்து அந்த எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கக்கூடிய பி கவர் தனியாகவும் பேலட் பேப்பர் இருக்கக்கூடிய அந்த ஏ கவர் சின்ன கவர் ரெண்டு தனித்தனியா இருக்குது. அது வந்து எலெக்ஷன் கமிஷன் ரூல் படி அது தவறு. பெரிய கவருக்குள்ள ஒரு அபிடவிட் ஃபார்மும் பேலட் பேப்பர் கொண்ட சிறிய கவர் ஒட்டப்பட்ட சிறிய கவர் உள்ள இருக்கணும், அப்பதான் அனுமதிக்கணும் சட்டம் இருக்கிறது. அவங்க சட்டத்தை வந்து புறந்தள்ளி அவங்க தன்னிச்சையாக முடிவெடுத்து செய்யறாங்க மாவட்ட ஆட்சியர். அவங்ககிட்ட நாங்க ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கிறோம், அவங்க அதை ஏத்துக்கறல. தலைமை எலெக்ஷன் கமிஷனருக்கு நாங்க இப்ப அது மெயில் பண்றதுக்கு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர் சந்திச்சிருக்கிறோம். போஸ்டல் ஓட்லயே பண்ணக்கூடிய ஒருத்தர் அவங்க மனநிலை தெரிகிறது, ஆளுங்கட்சிக்கு சாதகமாக அவங்க செய்ய மனநிலை தெரிகிறது. இந்த மிச்சம் இருக்கக்கூடிய இந்த EVMல என்னக்கூடிய மிஷின்ல எங்களுக்கு நம்பிக்கை போயிடுச்சு. இப்ப இவங்க வந்து நிச்சயமாக இதுல வந்து ஏதோ அவங்க ஒரு மாற்று ஏற்பாடுகளுக்கு ஏதோ செஞ்சு அறிவிக்க போறதாகத்தான் எங்களுக்கு பார்க்க தோன்றுகிறது. இந்த கவுண்டிங்கை நிறுத்தணும் மதுரையில அப்படின்னு நாங்க இப்ப வேண்டுகோள் வைக்க போறோம் எலெக்ஷன் கமிஷன்.
இப்ப நீங்க மாவட்ட தேர்தல் அலுவலர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
ஆமா, உறுதியாக. ஏன்னா ஒரு ரூல்ஸை மீறுறாங்க அவங்க.
ரூல்ஸை மீறுறாங்கல்ல அவங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய ரூல்ஸை அவங்க ஃபாலோ பண்ணல.
ஆமா, தன்னிச்சையா அவங்க வயதானவங்க ஒட்டி இருக்க மாட்டாங்க, வயதானவங்க நம்ம கைரேகை வைக்கிறது தவறு இருப்பாங்க, அதை நீங்க எடுத்துக்கிறாதீங்க அப்படின்னு கிராமத்து நாட்டாமை பேசுற மாதிரி ஒரு தீர்ப்பு சொல்றாங்க, கட்ட பஞ்சாயத்து மாதிரி சொல்றாங்க.
ரூல்ஸ் அப்புறம் எதுக்கு போடுறாங்க? சட்டம் அப்புறம் எதுக்கு? சட்ட பஞ்சாயத்து மாதிரி சொல்லுவான்.
எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துருக்கக்கூடிய சட்டங்களை அவங்க ஃபாலோ பண்ணல. அப்ப இதுலயே பண்ணக்கூடியவங்க இன்னும் அடுத்த இந்த மிஷின் ஏன்னா எத்தனை ரவுண்டு 20 22 ரவுண்டு போக வேண்டியிருக்கு, மாலை வரைக்கும் இருக்கு. இதை நாங்க எப்படி கண்புதி பாம்பா பார்த்தாலும் இவங்க வந்து எதையும் வந்து உதாசீனம் பண்ணிட்டு அவங்கள தன்னிச்சையா முடிவெடுக்கக்கூடிய நிலையில்.